கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டீஸ்வரி மல்லிகா டாக்டரை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு வந்திருக்காங்க. பின்னாடியே சந்திராவும் அவங்களுக்கும் தெரியாம ஒளிஞ்சு வராங்க.
சா
சாமுண்டீஸ்வரியும் மல்லிகாவும் பேசிட்டு இருக்கிறத ஒளிஞ்சுக்கிட்டு நின்று கேட்குறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? அந்த மகேஷ்க்கும் மாயாவுக்கும் தப்பான உறவு இருக்குன்னு சொல்லியும் மறுபடியும் இன்னும் ஏன் கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க மல்லிகா. அந்த கேடுகெட்ட மாயாவுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல்லையே நிறைய தடவை அபார்ஷன் நடந்திருக்கு. அதுவும் நானே என் கையால செஞ்சிருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் அப்புறம் ஏன் நீ கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
எதுக்காக
எதுக்காக இப்படி ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்க? அப்ப நான் சொன்னதெல்லாம் உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் சொன்னதெல்லாம் நீ நம்பவே இல்லையான்னு கேட்குறாங்க.
மல்லிகா
நீ என்னோட ஃப்ரெண்டு, நீ எனக்கு எப்பவும் நல்லதுதான் நினைப்பீன்னு எனக்கு தெரியாதாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்ப நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் மறுபடியும் நீ கல்யாண முயற்சி பண்ணிட்டு இருந்தா அப்போ உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சான்னு கேட்குறாங்க மல்லிகா. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத சந்திரா அந்த தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பா அக்காவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சா? இந்த மகேஷ் மாயா இவங்களோட கள்ள தொடர்பும் தெரிஞ்சு போச்சா? இது தெரிஞ்சும் அக்கா ஏன் அமைதியா இருக்கா? இன்னாரா அவளுக்கு இருக்கிற கோபத்துக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் சுட்டு தள்ளி இருக்கணுமே. அக்கா இந்த மாதிரி செய்யாம இருக்கானா நிச்சயமா வேற ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறாங்க சந்திரா. மல்லிகா, நீ நினைக்கிற மாதிரி எனக்கு புத்தி கித்தி எல்லாம் கெட்டு போகல. ரேவதிக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும். கல்யாணங்கிறது அது என்னோட கௌரவ பிரச்சனை. இப்படியும் சொல்றேன் அப்படியும் சொல்றேன், ஆனா எனக்கு ஒன்றும் புரியல. அந்த பொறுக்கி உனக்கு மாப்பிள்ளைய வரணுமா சாமுண்டீஸ்வரிங்கிறாங்க மல்லிகா. இங்கதான் மல்லிகா நீ நல்லா புரிஞ்சுக்கணும். ரேவதிக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். மாப்பிள்ளை அந்த மகேஷ் கிடையாது. மாப்பிள்ளையே எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ஏன் எல்லாத்துக்குமே தெரியும். அவன் தான் ரேவதிக்கு பொருத்தமான மாப்பிள்ளை.
எல்
எல்லா வகையிலையும் ரேவதிக்கு பொருத்தமாவும் இருப்பான். சந்திரா ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டே இருக்காங்க. வேற மாப்பிள்ளைன்னு அக்கா சொல்றாளே, அப்ப அந்த டிரைவர் பையன் தான் மாப்பிள்ளைய உட்கார வைக்க போறாளா? சேச்சே, நாம நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கேன்னு நினைக்கிறாங்க சந்திரா.
சாமுண்டீஸ்வரி
சாமுண்டீஸ்வரி, எதை செஞ்சாலும் யோசிச்சு செய், அவசரப்பட்டு ஏதாவது தப்பான முடிவு எடுத்துறாதேன்னு சொல்றாங்க மல்லிகா. இல்ல இல்ல, நான் நல்லா தெளிவான முடிவா தான் எடுத்திருக்கேன். சரி, இதை பத்தி நீ யார்கிட்டயும் எதுவும் சொல்ல வேண்டாம், இருந்ததா காரியத்தை சாதிக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
சைலண்டா
நீ ஏதோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறேன்னு தெரியுது, ஆனா சரி நீ எப்படியும் ஜெயிப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சாமுண்டீஸ்வரி
சரி, உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா என்ன கூப்பிடுன்னு சொல்லிட்டு மல்லிகா டாக்டர் அங்கிருந்து போறாங்க.
சரி
மல்லிகா நீ கிளம்பு, நானும் கிளம்புறேன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி போறாங்க. அப்ப சந்திரா ஒளிஞ்சு நின்னவங்க அப்படியே சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாம மறுபடியும் ஒண்டிக்கிறாங்க.
என்
என்னடா இது, அக்கா இது வரைக்கும் என்கிட்ட எதையுமே மறைச்சதில்லை, ஆனா இந்த விஷயத்தை மட்டும் என்கிட்ட மறைச்சிருக்கானா பெரிய பிளான் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். சரி, இதை உடனே நம்ம புருஷன்கிட்ட சொல்லியே ஆகணும், அவரை வர சொல்லி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி நேரா பார்க்க வர சொல்றாங்க. சிவனாண்டியும் சந்திராவை பார்க்க வர்றாங்க. என்ன சந்திரா, எதுக்கு இவ்வளவு அவசரமா நீ வர சொன்னேன்னு கேட்குறாங்க.
நம்ம
திட்டமெல்லாம் பாலா போச்சுங்க. மாயா மகேஷோட கள்ள தொடர்பு எங்க அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சுங்கிறாங்க. எது உங்க அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சா? எப்படி, யார் சொன்னா, எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்குறாங்க சிவனாண்டி. அக்காவோட ஃப்ரெண்டு மல்லிகா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அக்கா கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிட்டாங்க. ரெகுலரா அந்த மாயா அந்த டாக்டர் அம்மா கிட்ட தான் போய் அபார்ஷன் பண்ணியிருக்கா. இது வரைக்கும் டாக்டர் அம்மா மாப்பிள்ளை யாருன்னே தெரியாம இருந்தாங்க. அவங்க எப்படியோ மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறமா இப்ப அக்காவை கூப்பிட்டு எல்லா உண்மையும் உடைச்சிட்டாங்க. அக்காவுக்கு உண்மை தெரிஞ்சும் இப்ப ரகசியமா வச்சிருக்கா, அது ஏன்னு தெரியல. மாப்பிள்ளையும் ரெடியா இருக்காரு, அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்னு வேற சொல்றா. இப்ப ரேவதிக்கு வேற மாப்பிள்ளை தான் அக்கா செலக்ட் பண்ணியிருக்கா. ஆனா நிச்சயமா கண்டிப்பா அந்த மகேஷ் கிடையாது, நிச்சயமா அந்த டிரைவரா தான் இருக்கும்னு ரெண்டு பேரும் முடிவு பண்றாங்க. ஆமாங்க, நானும் அப்படித்தான் நினைக்கிறேங்கிறாங்க சந்திரா. சரி சந்திரா, இந்த விஷயம் உங்க அக்காவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு மாயாவுக்கும் மகேஷ்க்கும் தெரியாம பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு.
சரி அப்
அப்பதான் நாம நினைச்சதெல்லாம் நடக்குங்கிறாங்க. ஆமாங்க, எங்க அக்கா என்னதான் பிளான் பண்ணி அந்த டிரைவரை ரேவதிக்கு மாப்பிள்ளையா உட்கார வச்சாலும் அதையும் நான் முறியடிப்புங்க. எங்க அக்கா என்ன திட்டம் போட்டாலும் சரி, என்ன தந்திரம் பண்ணாலும் சரி, அந்த மகேஷ் ரேவதி கழுத்துல தான் தாலி கட்டணும்.
சந்திரா
அதையெல்லாம் கூட கரெக்டா செஞ்சிடலாம். ஆனா உனக்கு இந்த விஷயம் தெரியுங்கிறத நீ யாருக்கும் காட்டிக்காத. முக்கியமா அந்த டிரைவர் பயலுக்கு உன் பேர்ல எந்த ஒரு சின்ன புள்ளி சந்தேகம் கூட வரக்கூடாது. வராத அளவுக்கு நீ நடந்துக்கோங்கிறாங்க. அதெல்லாம் நான் கரெக்டா பாத்துக்கிறேங்கிறாங்க சந்திரா.
சரி
சந்திரா நீ கிளம்பு, ஏதாவது முக்கியமான விஷயம்னா எனக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் சந்திராவும் அங்கிருந்து போறாங்க. பாட்டி கோயிலுக்கு வந்திருக்காங்க.
அப்பனே
முருகா, ரேவதி கல்யாண விஷயத்துல என்னென்னமோ நடந்து போச்சு. சாமுண்டீஸ்வரி பார்த்துருக்கிற மாப்பிள்ளைக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது. என் பேரனுக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்கணும்ப்பா. பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் நடக்கும்னு நீ தான் கனவுல வந்து சொன்னேன். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் என் பேரை வேற கல்யாணமே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே. என் பேரனோட மனசை மாத்தி எப்படியாவது கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும். இவ்வளவு வருஷமா ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சிருந்ததை இந்த கல்யாணத்து மூலமா சேர்த்து வைக்க வைப்பான்னு வேண்டிக்கிறாங்க. இந்த கல்யாணத்துக்கு அப்புறமா என் பையன் கூடயும் பேத்திகளோடும் ஒன்னா சந்தோஷமா வாழ்றதுக்கு நீதான்ப்பா வழிவகுக்கணும்.
பரமேஸ்வரி
பரமேஸ்வரி அம்மா மனமுருக வேண்டிட்டு இருக்கும்போது அந்த முருகன் குழந்தை பையன் வந்து நிக்கிறாரு. பரமேஸ்வரி என்னை கூப்பிட்டியா, என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன முருகா இப்படி சொல்ற, என்னோட புலம்பல் தானே நான் உன்கிட்ட சொல்ல முடியும்.
என் பேத்தி
பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் நடக்கும்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி நடக்குமான்னு கேட்குறாங்க.
பாட்டி
நான் தான் உன் பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டேனால மறுபடியும் திரும்ப திரும்ப என்ன சந்தேகப்படுறியான்னு கேட்குறான் குட்டி பையன். ஐயோ சந்தேகப்படல முருகா, என் பேத்தி கல்யாண மேடை வரைக்கும் போயிட்டா, என் பேரை இது வரைக்கும் இன்னும் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கா, அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். உன்னோட சந்தேகம் தீர ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லட்டுமா? நாளைக்கு காலையில உன் பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணம் நடக்கும். இந்த கல்யாணத்தை உன் மருமக சாமுண்டீஸ்வரி தான் நடத்தி வைக்க போறாங்கிறாங்க. இதை நம்பவே முடியாம கேட்குறாங்க பாட்டி. இது சாமுண்டீஸ்வரி தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போறாளா? அச்சோ என்ன முருகா சொல்ற, சாமுண்டீஸ்வரி முன்ன பின்ன பார்க்காத என் பேரன் பேர்லயே அவ்வளவு கொலை வெறியில இருக்கா, அப்படி இருக்க எப்படி அவ கல்யாணத்தை நடத்தி வைப்பா?
அந்த
அதுதான் விதிங்கிறது. உன் பேரனுக்கும் பேத்திக்கும் நாளைக்கு காலையில கல்யாணம் நடக்கும், இது சாமுண்டீஸ்வரியை நடத்தி வைப்பான்னு முருகன் குட்டி பையன் சொல்லிடுறாங்க.
என் பேர்
இந்த ஊருக்குள்ள வந்தாவே சுட்டு தள்ளிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அவ எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பாளோ, எனக்கு ஆச்சரியமா இருக்குதுங்கிறாங்க. அதான் சாமுண்டீஸ்வரி விதிங்கிறது. நீ வேணாலும் பாரு, உன் பேரனுக்கும் பேத்திக்கும் தான் கல்யாணம் நடக்க போது, நீ நேரா போய் ஆசீர்வாதம் பண்ணத்தான் போற பாருங்கிறாங்க முருகன்.
முருகா
நீ சொல்றது மட்டும் நடந்துட்டா பழனிக்கு பாத யாத்திரையா வந்து உனக்கு பால் குடம் எடுக்கிறேன்னு வேண்டிக்கிறாங்க.
மனச
போட்டு குழப்பிக்காத, நாளைக்கு சாமுண்டீஸ்வரி இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைப்பா, நீ வேணாலும் பாருன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. அப்பாடா நான் வந்ததுக்கு எப்படியோ அந்த முருகன் எனக்கு சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டானுக்கும் பேத்திக்கும் என் கையால் ஆசீர்வாதம் பண்ணுவேன்னு வேற சொல்லியிருக்க, இது கண்டிப்பா நீ சொன்னா நடக்கும் நடக்கும், நம்பிக்கையோடு போறேன்னு போறாங்க.
பேரம்
சாமுண்டீஸ்வரி வீட்டுல ரேவதி விளக்கேத்தி வச்சுட்டு மண்டபத்துக்கு புறப்படலான்னு எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில் வாகனம் யோசிக்கிறாங்க, அம்மா தாயே ரேவதிக்கும் கார்த்திக்கும் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சுட்டு தாத்தா கிட்ட ஆயிரம் ஏக்கர் வாங்கி நானே இந்த ஊருக்கு நாட்டாமையாகணும்னு வேண்டிக்கிறாங்க.
தேவ சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி வேண்டிக்கிறாங்க, நான் நினைச்ச மாதிரி என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையே அமைஞ்சு கல்யாணம் சிறப்பாக நடக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. இந்த பக்கமா ராஜா வேண்டிக்கிறாங்க, என் தங்கச்சி பையனுக்கும் என் பொண்ணுக்கு கல்யாணத்தை நடத்தி வச்சு சந்தோஷமா அதை வாழவை அப்படின்னு வேண்டிக்கிறாங்க.
சந்திரா
சந்திரா ஒரு பக்கம் வேண்டிக்கிறாங்க, கடவுளே இந்த தடவையாவது நாங்க ஜெயிக்கணும், சாமுண்டீஸ்வரி குடும்பம் அழியணும்னு வேண்டிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி தாலியை எடுத்து ரோஹிணி கையில கொடுக்குறாங்க. மண்டபத்துக்கு போய் இந்த தாலியை நீ தான் கொடுக்கணும், உன் கையில பத்திரமா வச்சுக்கோங்கிறாங்க.
சரிங்கம்மான்னு தாலியை வாங்கி வச்சுக்கிறாங்க ரோஹிணி.
சரி
வாங்க எல்லாரும் மண்டபத்துக்கு போகலாம், நம்ம ரேவதியை ஊர்வலமா கூட்டிட்டு போகணும், கார் ரெடியா தயாரா நிற்குதுன்னு சொல்லி வெளியில வராங்க. ட்ரம் செட்டு வாத்தியம் மேல இருந்தாலும் தொடை எல்லாம் வரவேற்புக்காக காத்திருக்காங்க.
வெளியில
வந்ததுக்கு அப்புறமா சாமுண்டீஸ்வரி எல்லாத்துக்கிட்டையும் கேட்கறாங்க, என்ன எல்லா பொருளும் தயாரா எடுத்து வச்சுட்டீங்களா, இல்ல இது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அது
ரேவதியோட பொருள்களையும் நீங்க தான் பாதுகாப்பா பத்திரமா எடுத்து வச்சுக்கணுங்கிறாங்க. அம்மா எல்லா பொருளும் நாங்க பாதுகாப்பா எடுத்து வச்சிட்டோம், எதுவும் தொலையாதுங்கிறாங்க. தொலைறதுக்காக சொல்ல வரல, எது கேட்டாலும் டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்கணும், அதுக்காக தான் நான் எச்சரிக்கையா சொல்றேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. என்னென்ன பொருள் யார் யார்கிட்ட இருக்கணுங்கிறத நீங்க பிளான் பண்ணி வச்சுக்கோங்கிறாங்க. சரிம்மா அதெல்லாம் நாங்க கரெக்டா பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டோங்கிறாங்க. சரி நேரமாயிட்டே இருக்குது, ஊர்வலத்துக்கு கிளம்பலாமான்னு அங்கிருந்து ஒரு பெரிய அம்மா கேட்குறாங்க.
ஆ
கிளம்பலாங்கிறாங்க. சரி பொண்ணு கழுத்துல மாலையை போடுங்க. ஆமா மாப்பிள்ளை எங்க, மாப்பிள்ளை கழுத்துலயும் மாலையை போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி அங்கங்க தேடி பாக்குறாங்க. அப்பதான் மகேஷும் மாயாவும் ஓட்டப்பட்டியில வந்து கலந்துக்கிற மாதிரி கெஸ் வாங்க மூச்சு திணற வந்து நிக்கிறாங்க.
மேடம்
வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்கிறாங்க மாயா. ஓ அப்படியா, பரவாயில்ல பரவாயில்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த மாலையை போட்டுக்கோ அப்படின்னு ஏறியோ தள்ளுற மாதிரி கொண்டு தள்ளி வச்சுட்டு வராங்க. அதையும் மகேஷ் வாங்கி தன் கழுத்துல மாட்டிக்கிட்டு போய் நிக்கிறாங்க.
ரேவதி
கார்ல உட்காந்துருக்காங்க. ரேவதிக்கு பக்கத்துல போய் மகேஷ் நீயும் போய் கார்ல ஏறுங்கிறாங்க மாயா. வேண்டாம் வேண்டாம் நெல்லுங்க, ரேவதி மட்டும் இப்ப மண்டபத்துக்கு ஊர்வலமா போகட்டும்.
மேடம்
ஏன் வேண்டான்னு சொல்றீங்க, பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் ஜோடியா தானே போகணும்னு கேக்குறாங்க மாயா. இல்ல இல்ல இது பொண்ணு ஊர்வலம், அதனால நாங்க பொண்ணோட வந்துடுறோம், நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முதல்ல போய் மண்டபத்துல இருங்க, நீங்க போங்க நாங்க வந்துடுறோங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்ல மேடம் பொண்ணு மாப்பிள்ளை சேர்ந்து தானே ஊர்வலம் போகணுங்கிறாங்க. ஆமா அது கல்யாணத்துக்கு அப்புறம் தான், தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் பொண்ணு மாப்பிள்ளையும் ஜோடியா ஊர்வலம் போவாங்க. இது பொண்ணோட அழைப்பு, இது எங்க வீட்டுல இருந்து பொண்ணு ரேவதி மட்டும்தான் ஊர்வலமா கூட்டிட்டு வருவோம்.
மாயா
இன்னொன்னு சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ, இந்த மகேஷுக்கு துணை மாப்பிள்ளைய நிக்க போறது டிரைவர் ராஜா தாங்கிறாங்க.
இத கேட்
கேட்டதும் மாயா மகேஷ் முகத்துல அப்படியே ஈயாடாம அப்படியே அதிர்ச்சியில் நிக்கிறாங்க.
மாப்பிள்ளை
தோழனா இருந்து எல்லாமேயும் அவன் கலந்துக்கணும், அவன் தான் எல்லா வேலையும் பார்த்துக்கணும்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா என்ன தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா, மாப்பிள்ளைக்கு தோழனா நிக்கிறது நம்ம சொந்தக்காரங்களை யாராவது தான் நிறுத்துவாங்க, டிரைவர் நம்மளுக்கு ஒன்றும் சொந்தம் கிடையாது, இவன் சம்பளத்துக்கு வந்திருக்கிற வேலைக்காரன், இவனை போய் துணை மாப்பிள்ளைய நிக்க வைக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலைங்கிறாங்க சந்திரா.
மா இந்த சந்திரா
நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, அன்னைக்கு ரேவதிக்கு நலங்கு வைக்கும் போது இவன் தான் என் தம்பி முறையா சீர் செய்தான், அதனால தான் இவனை என் தம்பி முறையா இருந்து சீர் செய்ய சொல்றேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ராஜா
உன்னை கேட்காமயே நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன், உனக்கு இதுல ஏதாவது ஆட்சேபனை இருக்கான்னு கேட்கறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்ல மேடம் நீங்க சொல்றதை கேட்கும்போது எனக்கு பெருமையா தான் இருக்குன்னு கார்த்தி சொல்றாங்க.
ராஜா
உன் மேல இன்னும் மதிப்பு மரியாதையும் எனக்கு அளவில்லாம கூடிக்கிட்டு தான் இருக்கு, நினைக்கும் போது பெருமையாவும் சந்தோஷமாவும் இருக்கு.
உன்னை
சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் மண்டபத்துக்கு போறாங்க.
மண்
மண்டபத்துல போய் பார்த்தா வரவேற்புக்காக மகேஷ் மாயாவும் ஜோடியா நின்னுட்டு இருக்காங்க. இதை பார்த்து சாமுண்டீஸ்வரி அப்படியே முகம் ஜொலிச்சு பாக்குறாங்க. கூட வந்தவங்களை போய் சரி ரேவதிக்கு ஆரத்தி எடுங்கிறாங்க. பக்கத்துல நிக்கிற மகேஷ அப்படியே மயில் வாகனம் இழுத்து தள்ளுறாரு. டேய் ரேவதிக்கு பக்கத்துல நிக்க உனக்கு தகுதி இல்லடா, ரேவதிக்கு பக்கத்துல யார் நிக்கணுமோ அவங்க நிக்கிறாங்க, நீ இப்படி வந்துருன்னு சொல்லி இழுத்து பிடிக்கிறாங்க. ரேவதிக்கு பக்கத்துல கார்த்தி நிக்க கார்த்திக்கும் ரேவதிக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சு சரி உள்ள போங்க அப்படின்னு அனுப்புறாங்க.
நிற
தீப விளக்கு ஏத்தி அது ரேவதி கையில கொடுக்குறாங்க. இதை கொண்டு போய் பொண்ணோட ரூம்ல வச்சிருமா, வச்சு சாமியை கும்பிடு அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அதையும் ரேவதி அதை வாங்கிட்டு உள்ள வராங்க.
பொண்ணு
ரூமுக்கு மாடிக்கு தான் போகணும். மாடி ஏறும்போது கால் ஸ்லிப் ஆகுது. ரேவதி கையில வச்சிருந்த விளக்கு இப்படி தடுமாறும் போது அப்ப கார்த்தி தான் பின்னாடி நின்னவங்க பார்த்து அப்படின்னு சொல்லி பார்த்து பிடிச்சுக்கிறாங்க. ரேவதி ஒரு பக்கம் கார்த்தி ஒரு பக்கம் ரெண்டு பேரும் அந்த விளக்கை கீழே விடாம பிடிச்சிட்டாங்க.
இதை பார்த்துக்கிட்டு இருந்த சாமுண்டீஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. அடடா, ஜோடி பொருத்தமும் சரி, ரெண்டு பேர்த்தோட மனநிலைமையும் சரி ஒரே மாதிரி விளக்க கீழே விடாம தாங்கி பிடிச்சிருக்கிற இந்த கார்த்தி கண்டிப்பா காலம் முழுக்க என் பொண்ணை நல்லா பாத்துக்குவாங்கிற நம்பிக்கை இன்னும் சாமுண்டீஸ்வரிக்கு அதிகமா கூடுது.
இருக்கு.
மகேஷ் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அடடா, நாம ரேவதி பக்கத்துல இருந்தோம், நாம அதை கவனிக்காம விட்டுட்டோமே, விளக்கை இப்ப கார்த்தியும் ரேவதி மேல பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்குறாங்க.
அந்த
இந்த பக்கமா மாயா ரேவதியை முறைக்கிறாங்க. அந்த விளக்க கூட சரியா பார்த்து கொண்டு போக தெரியாதா, என்ன பொண்ணு இவ, இத்தனை பேர் மத்தியில அந்த விளக்க கூட உன்னால பத்திரமா கவனமா பார்த்து கொண்டு போக தெரியாதான்னு மாயா கேட்கவும் சாமுண்டீஸ்வரி அப்படியே மாயாவை அருவருப்பா பாக்குறாங்க.
ரேவதி
யாருக்கு யார் வந்து அட்வைஸ் பண்றதோ, அதுவும் ஏன் மகளுக்கு இவெல்லாம் வந்து அட்வைஸ் பண்றதா அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி அப்படியே எரிக்கிற மாதிரி அப்படி ஒரு பார்வை பாக்குறாங்க.
நெருப்புல.
மாயா கொஞ்சம் திடுக்குன்னு பயந்து தான் நிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.